இடக்கூடாது, இரு, தொட்டு வாங்கிட்டு வரணுமா? தொட்டு கும்பிடுங்க.
வாங்கம்மா. மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்கும் அன்பின் இன்புற இன்னும் வாலிக்குமோ இப்பிறவியே.
இடக்கூடாது, இரு, தொட்டு வாங்கிட்டு வரணுமா? தொட்டு கும்பிடுங்க.
வாங்கம்மா. மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்கும் அன்பின் இன்புற இன்னும் வாலிக்குமோ இப்பிறவியே. சுவாமி. அருவினை என் செய்யும் தெல்லை வல்வினை தொண்டல்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை அடிமை பூந்தனுக்கே.
அடுத்து சுண்ணவன் சந்தனம் ஒரு ரெண்டே நிமிஷம். ஓதுவாருக்குன்ற மரியாதை நாங்கள் கொடுத்தாகணும்.
படுவது நீரு. இது என்ன ஊரு? என்ன ஊர்ல விழா நடக்குது?
சிவாய நமம்மா. இது வந்து கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் இது வந்து நடராஜருக்கு அபிஷேகம் இன்னைக்கு. நாளைக்கு வந்து சாமி வந்து மாட வீதி வராரு. 10 வருஷம் கழிச்சு இந்த ஊரில் இந்த விழா பண்ணுறாங்க. அதனால் ஓதுவார் மூர்த்தியெல்லாம் வர வச்சு பாடல் பாடி திருமுறை தேவாரம் எல்லாம் பாடி சாமிக்கு அபிஷேகம் நடக்குது. இதோ ஒரிஜினல் சிங்கப்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரிஜினல் குங்குமம் பூ சாமிக்கு அபிஷேகத்துக்கு கரைச்சிட்டு சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம. முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, தீ தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திராளவாயார் திருநீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர், மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீர்,
எங்கும் தண்ணீர் காணுங்க.
புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, பேச புகழ்வது நீரு, ஆலவாயான் திருநீரு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சுவாமியினுடைய பெரும் கருணையோடு பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கக்கூடிய சிதம்பரம். இன்று எம்பெருமான் பெரும் கருணையோடு குறிஞ்சிப்பாடியில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள். நாளை சுவாமி வீதி உலா. எம்பெருமானுடைய பெரும் கருணை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம. முதல் அபிஷேகமாக திருநீர் அபிஷேகம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. சிவாய நம.
இந்தம்மா திருநீர்.
ஐயா அதுல போடுங்க திருநெல் பேலையில.
சாக்கிய கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு, கருத இனியது நீரு, என் திசைப்பட்ட பொருளா ஏத்தம் தகையது நீரு, திரு ஆலவாயான் திருநீரு, ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்த தேற்றி தென்னன் உடல் உற்ற தீர்ப்பினியாகின தீர வல்லவ நல்லவதான்.
யா இங்க பாருமா,
பாலில் போட்டு கொடுத்தா சீட்டா.
இது வேணா நம்ம கைக்கு வரல வந்தா கொஞ்சம் ரிவால்வ் பண்ணுங்க. அவர் பண்ணிட்டு அவர் சந்தனம் பண்ணிட்டு இறங்குறேன்றாரு.
அது ஃபுல்லாக போட்டுரு, அதை அதில் போட்டுரு. ஒரு பாக்கெட்டு எங்க இது?
அது எடுத்து வச்சுக்கிச்சு.
எங்க இது? அதில் போடுங்க.
ஐயோ நான்
நான் இதுக்காக இல்லை, அதுக்கு தான் எடுத்து வச்சேன். எடு.
இங்க நீ தான் வச்சுக்கிற.
வச்சுக்கணும்.
கொஞ்சோண்டு அதுல ரிவால்வ் பண்ணிக்க கீர்த்தி அக்கா, அதுல கொஞ்சோண்டு ரிவால்வ் பண்ணி. ஐயா பாகுண்ணாவா
வாங்க சிவாய நமங்க.
இங்க பாரு விக்கேயா, விக்கேயா ஜெயராஜ் வாய் பெருசா அதுல போடு ஜெயராஜ். இங்க
அடுத்தபடியாக எம்பெரானுக்கு சந்தனத்தால் அபிஷேகம், ஒரிஜினல் சந்தனத்தால் அபிஷேகம் எம்பெருமானுக்கு காண கண்கோடி வேண்டும்.
ஒரிஜினல் சந்தனம், சந்தன கட்டை.
சிவாய நம.
நடராஜரோட பூ நடராஜர் வாங்கினது. யானை
திண்டால் சடையானே போ, சடையில இந்த பூ தடவி.
ஓ
இது எடுத்துன்னு போ. நீ அதை ஒண்ணு எடுத்துன்னு போ, போதும்.
சந்தனத்தால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்வோம். அபிஷேகம் பார்ப்பதனால் நாம் செய்த தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்கள் செய்திருப்போம்.
இது திறந்து இதில் ஊத்துமா?
பாவங்களும் தீர்ந்துவிடும். எம்பெருமான் கருணை செய்வார்.
இது ஊத்துமா?
பாலா?
என்னடா?
விக்கே எங்க வாயா, இப்படி வா.
நல்ல கலர். ஏய், இது ரெண்டு தாண்டா இருக்கு, எடுத்து வை.
வாங்கிக்கலாமா?
அண்ணா, தண்ணி போதுமா? மூணு கேக்குறேன். தேவரே, கண்ணை மட்டும் காட்டு, நான் கேன்ல புடிச்சுன்னு வரேன்.
ஓதுவார் ஐயா.
14 14.
ஏன் எல்ச்ச மாரி கலக்க கலக்கிற கால் ஆயினே தான் இருக்கு. நிர்மலா ஐயா. கழுவு கழுவு சீக்கிரம் கழுவு. விட்டாங்க அதுல.
குடுனா குடு.
அதுல வாங்க சந்தனம் வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் கட்டியா.
சிபிஐ குடிச்சு.
ஏய்.
எல்லாம் சொல்லணும். மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி எல்லாம் கராமுரா கையை தட்டலாம். மூர்த்தி நாயனார் திருவடிகள் மூர்த்தி நாயனார் திருவடிகள் மூர்த்தி நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
மூர்த்தி நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
மூர்த்தி நாயனார்
திருவடிகள் போற்றி.
போற்றி
சிவாய நம.
கொடுத்துக்கிறேன். சொம்பு கொடுத்துக்கிறேன். முதல் கட்டி ஊற்றும் போதே வாங்கி வச்சுக்கோங்கம்மா. என்ன பண்றது? கீர்த்தி அக்கா கலக கலக கலகாதீங்க.
சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
நான் ஒன்றும் கொஞ்சம் பார்த்து ஊத்துறேன்.
ஒண்ணு
நீ எல்லாத்தையும் வச்சுட்டு பாரு சொம்பு.
என்னன்னு தெரியல.
எப்படி இருக்குதுமா? ஒண்ணு இதுக்கு மேலே பண்ணுவாங்க. நாளைக்கு அங்கே பாரு ஃபுல்லாக நாளைக்கு அலங்காரத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு செலவு. சிங்கப்பூர்லேருந்து வந்தார் அவரு. எல்லாம் பாதி பாதி. ஒரிஜினல் சந்தானம் தனியாக தெரியுது பாருமா. கொஞ்சம் நான் ரிவால்வ் பண்ணி தரேன் உனக்கு.
கை கால் தண்ணி கொடுப்பா.
ஏய், நிர்மலி கிட்ட கூட சொல்ல, அம்மா சொம்பு தந்தாங்க, அதில் போட்டு.
ஐயா பாலுக்கு
பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரம் கொள் கருவி ஆட கரியது கூத்தும் நன்குயர் வீரட்டம் சூழ்ந்து ஓடும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
இந்த பால் போகணும்.
கோவண கீழும் யாழின் மொழியவர் அஞ்ச அஞ்சாததுவரை போன்ற வேடம் முடித்த நிலையும் பொழில் வீரட்டம் சூழ்ந்து காழும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அறங்கெழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்களெல்லாம் கொண்டெடுத்தான். ஒன்பதும் ஒன்றும் அலர வரங்கள் கொடுத்தருள் செய்வான். பல பொழில் வீரட்டம் சூழ்ந்து இரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனம் அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
துபாபுரம் சந்தனம்.
அதெல்லாம் இல்லை ஐயா.
அங்க இருக்கு, எடு, அதை காட்டணும், அங்க இருக்குது.
எங்க இருக்கு?
அது இருக்குது, எடு.
கூட இருக்கு.
மக்களே, மதி உடையவர்கள் நீங்கள். உங்கள் மதிக்கு மறைக்கின்ற சக்தியை கொடுத்து இறைவனுக்கு போலி சந்தனத்தை கரைச்சி அவர் தலையில ஊத்துற முட்டாள்தனத்தை இதோட நிறுத்திடுங்க. சாக் பவுடரு, பேப்பர் வேஸ்ட்டு, பதிர் சாம்பல், மண்ணை அரைச்சி திண்ணீரா போட்டு சிவபெருமானை ஏமாத்தினதெல்லாம் போதும். இனிமேல் ஏமாத்தி தொலைக்காதீங்க. மனுஷனை ஏமாத்துறீங்க, உங்க குழந்தைய ஏமாத்துறீங்க, வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்றீங்க, அதை அடமானம் வச்சு தின்றீங்க. அந்த தின்றதெல்லாம் விட்டுட்டு திண்ணமான வேலையை செய்யுங்க. இனிமேலாவது மாட்டு சாணத்துல தயார் பண்ண திருநீரா தயார் பண்ணி சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. முட்டாள்தனமா இருந்ததெல்லாம் போதும். மூட நம்பிக்கையை தூக்கி எறிங்க. சந்தனத்தை கட்டைய வாங்கி இழைச்சி சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. போலி சந்தனத்தை, இந்த கரப்போக்கு சந்தனத்தை தூக்கி எறிங்க. இனிமேல் எடியா ஷூட் பண்ணியா அந்த கரப்போக்கு சந்தனத்தை தூக்கி ஷூட் பண்ணியா கீழே. அந்த கரப்போக்கு சந்தனத்தெல்லாம் சாமிக்கு சாத்தாதீங்க. சாக் பவுடரு, வேஸ்ட்டு, எல்லா கரப்போக்கையும் தூக்கி எறிங்க. மறுபடியும் அடி நான் ஷூட் பண்றேன், அடிக்கிறேன், அதை ஷூட் பண்ணு. எடுறா அதை. அந்த கரப்போக்கை தூக்கி போடு. இந்த கரப்போக்கு சந்தனத்தெல்லாம் தூக்கி போடு. உண்மையான சந்தன கட்டையை வாங்கி இழைச்சி சாமிக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. எங்கேயோ எடுக்கிறாரு பாரு, ஷூட் பண்றாரு பாரு. நீங்க சந்தன கட்டையை வாங்கினா உங்களை ஒன்றும் அரெஸ்ட் பண்ற முடியாது. நம்ம நாட்டு பொருள் நாம அனுபவிக்கிறதுக்கு இல்லாத எதுக்கு? எந்த கட்டையை எங்க வாங்கணும் பில்ல வைங்க, எந்த கடையில வாங்கணும்னு. எப்படி யார் என்ன செய்ய முடியும்? சந்தன கட்டையை வச்சுட்டு அரெஸ்ட் பண்றாங்களா? யார் யாருக்கும் சந்தன கட்டையை கவர்மெண்ட் தருது. நம்ம மூர்த்தி நாயனார் இழைச்ச தொண்டை நாம செய்ய மாட்டோம். அறிவு வேணாம் நம்மளுக்கு. ஏம்பா சுரேஷ, உன் அறிவு இந்த உலகத்துக்கு பிரவேசிக்காதா? பிரவேசிச்சா இல்லையா? ஒரு காலத்துல என்ன சுரேஷ் எதிர்ப்பாரு, நீ வச்சுக்கிறது தான் ஒரிஜினலா, நீ வச்சுக்கிறது தான் உண்மையா? இன்னைக்கு அவரே உண்மையான சந்தனத்தை வாங்கியாந்து கொடுத்து இழைச்சி எடுத்துன்னு வந்து சாமிக்கு சமர்ப்பணம் செய்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த போலீஸ் சந்தனத்தை ஒழிங்க. போலீஸ் சந்தனத்தை ஒழிங்க. குங்கும பூ ஏம்பா ஷூட் பண்ணுவா.
பசிக்குது, மதியம் சாப்பிடவே இல்லை.
குங்கும பூவை காட்டு. ஒரிஜினலு குங்கும பூவை வாங்கி சாமிக்கு நெத்தியில சூடுங்க. அதுவும் கெமிக்கல் கலந்த கலர் நிறைந்த ஒரு பொட்டை வைக்காதீங்க.
ஓப்பன் அடிக்குது. என்னத்தான்
குங்குமப்பூ 1 கிராம் எவ்வளோப்பா அது?
மில்க் மேன்.
ஸ்பெயின் நாட்டு தான் நம்பர் 1. ஒரு காலத்துல நம்ம நாட்டுது காஷ்மீர் நம்பர் 1 இருந்தது.
பால் வேணாம்ப்பா,
இன்னைக்கு ஸ்பெயின் நாட்டுல தான் நம்பர் 1 இருக்குது. 1 கிராம் என்ன விலைன்னு நெட்ல போட்டு பாருங்க.
பால் வேணாங்க.
10 கிராம் வாங்கி சாமிக்கு சாத்துறோம் குங்கும பூவை.
8000 ரூபா கொடுத்து நாங்க வாங்க. 1 கிராம் 8000 ரூபாயா?
ஆமாம், 10 கிராம்.
10 கிராம் 8000 ரூபா. அப்போ 1 கிராம் 800 ரூபா. 1850 ரூபா ஸ்பெயின் நாட்டுது. இது என்ன நாட்டுதுன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு நாட்டுது.
சிங்கப்பூர்.
தேங்காய் பூவை குங்கும பூன்னு விற்கிற முண்டம் மாறணும். ஒரிஜினல் குங்குமப்பூ வாங்கி சாமிக்கு சாத்துங்க, நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் வாழும், வாழ்க. சந்தன கட்டை போல புள்ள பிறக்கும், மணக்க மணக்க வேர்வை நாத்தமே இல்லாத புள்ளைய பெத்தெடுப்பீங்க. மாதவிடாய் டைம்ல கவுச்ச நாத்தமே உங்களுக்கு நாராது. பெண்கள் பருவம் அடைந்தா மாதவிடாய் காலத்துல கவுச்ச நாத்தம் நாரும். இந்த சந்தனத்தெல்லாம் இழைச்சி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மாதவிடாய் நாராது.
பால் வேணாம்ப்பா.
தீபத்தனை காட்டு போட்டு எடுங்க. வாத்திய வாசிங்க, வாத்திய வாசிங்க.
வேணாம் வேணாம், பால் வேணாம். பால் வேணாம். வேணாம் பாப்பா. மேல போயிட்டு மேல போயிட்டு மேல வரைக்கும் போதும். ஆ, சரி. ஆ, போதுமா?